அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நிறைய பேர் ஆவலாக கேட்டுட்டு இருந்த ஆகஸ்ட் மாதத்தோட மைத்ரேயி முகூர்த்தம். இந்த மைத்ரேயி முகூர்த்தம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரமும் லக்னமும் சேர்ந்து வரக்கூடிய அந்த காலத்தை தான் நம்ம மைத்ரேயி முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு மாதத்துக்கு 2, 1, 2 அல்லது 3 முகூர்த்தங்கள் வரும். அது மட்டும்தான் வரும். இந்த முகூர்த்தத்தை பிரத்யேகமாக நம்ம கடன் அடைப்பதற்கு மட்டுமே பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மற்ற எந்த விஷயங்களுக்காகவும் நம்ம இதை வந்து பயன்படுத்தக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, நகை சீட்டு கட்டுறது, இல்லை அந்த நேரத்தில் போய் நகை வாங்குவது, சுப முகூர்த்தத்துக்கான பட்டுப்புடவைகள் வாங்குவதெல்லாம் இதில் வாங்கலாமான்னு கேட்குறாங்க. இதற்கும் அதற்கும் எந்தவித தொடர்பும் கிடையாது. கடன் அடைப்பதற்காக மட்டும்தான் இந்த முகூர்த்தத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த முகூர்த்தத்தை பயன்படுத்தும் பொழுது உங்களுடைய கடன் சுமை எவ்வளவு பெரிய தொகையாக இருந்தாலும் பரவாயில்ல, அது கூடிய சீக்கிரத்தில் அடையக்கூடிய சூழல் வந்து உருவாகுங்க. அதுக்கப்புறம் இந்த டவுட் என்ன கேட்குறாங்கன்னா, நிறைய சேனலில் வேறு வேறு நேரம் சொல்கிறாங்க, நீங்கள் வேறு நேரம் சொல்கிறீங்க, நாங்கள் எதை ஃபாலோ பண்ணுறது, நீங்கள் எதை ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். என்ன கேட்டிங்கன்னா நம்மளுடைய சேனலில் நான் என்ன சொல்கிறேனோ அதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. நம்ம ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுறோன்னா இன்னொருத்தவங்களும் அதையே ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஸோ உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் நாம் சொல்வதை நீங்கள் வந்து தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா நிறைய பேர் இதனால் பலன் அடைஞ்சிருக்கிறாங்கங்க. பசியோடு தூங்கினாலும் தூங்கலாம், ஆனால் கடனோடு தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது 100க்கு 100 உண்மையான வார்த்தை. அளவுக்கு மீறி கடன் வாங்கி அதை எப்படி அடைக்கிறதுனே தெரியாம தன்னுடைய வாழ்க்கையை முடித்து கொள்வது மட்டுமல்லாமல் தனக்கு பிறந்த சின்ன குழந்தைகள், ஒரு பாவமும் அறியாத அந்த குழந்தைகளோட வாழ்க்கையும் சேர்த்து சில பேர் முடிவுக்கு கொண்டு வந்துடுறாங்க. அது மிகப்பெரிய கோழைத்தனம். கடனை நம்ம தான் வாங்கணும், அதை கட்டக்கூடிய ஒரு தைரியமும் நம்ம கிட்ட தான் இருக்கணும். நம்மளுடைய உழைப்பை, தன்னம்பிக்கையை வந்து என்றைக்குமே கைவிடக்கூடாது. சில விஷயங்களை நம்ம தொடர்ந்து பின்பற்றி வரும்போது நிச்சயமாக உங்களுடைய கடன் தீரும். அதில் ஒன்று தான் இந்த மைத்ரேய முகூர்த்தம். இந்த மைத்ரேய முகூர்த்தத்தில் இந்த மாதம் எத்தனை வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா 2 முகூர்த்தங்கள் வருது. அதில் ஒரு முகூர்த்தம் வந்து டாப்பான முகூர்த்தம், அதை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அதில் வந்து எல்லாருமே பணத்தை எடுத்து வச்சிடுங்க. நிச்சயமாக இன்னும் ஒரு 6 மாசத்துல உங்களுடைய கடன் தொகை அப்படிங்கிறது நிச்சயமாக குறையுங்க. அதில் எந்தவித சந்தேகமும் வேணாம். இந்த கடன் சுமை குறைவதற்கு நீங்கள் தொடர்ந்து கேதுவின் அம்சமான விநாயகரையும் செவ்வாய் பகவானோட அந்த செவ்வாய் கிரகத்தோட அதிபதியான முருகரையும் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டே வாங்க.
முதல் நாள் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13/8/2024 செவ்வாய்க்கிழமை மதியம் 12:26 மணியிலிருந்து 2:37 மணி வரை இந்த முகூர்த்தம் நீடிக்கிறது. மிக மிக அற்புதமான மைத்ரேய முகூர்த்தம். இந்த ஆகஸ்ட் மாதத்துல முதல் முகூர்த்தமே நமக்கு அற்புதமாக அமைஞ்சிருக்கிறது. எக்காரணத்தை கொண்டும் இந்த முகூர்த்தத்தை யாருமே தவற விட்டுடாதீங்க. இந்த வருடத்தோட மிக மிக அற்புதமான முகூர்த்தம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரையில இந்த முகூர்த்தம் வருகிறது. இது ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்பு, அரிய வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. விருச்சிக லக்னம், அனுஷ நட்சத்திரம். மொத்தம் பார்த்தீங்கன்னா 131 நிமிடங்கள் இருக்குது. இதில் அந்த மையப்பகுதின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 1:09 மணி முதல் 1:52 மணி வரை ரொம்ப ரொம்ப சூப்பரான நேரங்க. இந்த நேரத்தை யாருமே தவற விட்டுடாதீங்க. இப்போவே உங்களுடைய கேலண்டரில் குறித்து வச்சுக்கோங்க, அல்லது ஏதாவது ரிமைண்டர் செட் பண்ணிக்கோங்க. நானும் முன்னாடி நாள் ஒரு ரிமைண்டர் பதிவு மாதிரி உங்களுக்கு போடுறேன். நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, அல்லது வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் நீங்கள் அந்த கவரை நீங்கள் காலையிலேயே வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு போயிடுங்க. அந்த கவரில் ஒரு 10 ரூபா வச்சிங்கன்னா கூட போதுங்க. உங்களுடைய கடன் எவ்வளவு பெரிய தொகையாக இருந்தாலும் அது நிச்சயமாக தீரும். ஏன்னா செவ்வாய் கிரகம் நம்ம கடன் ஏற்படுவதில் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் அந்த கவரில் பணம் எடுத்து வைப்பது, அல்லது நேரில் போய் அந்த நபரை பார்த்து இந்த நேரத்தில் தருறது, அல்லது ஆன்லைனில் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது. நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, இப்போ இந்திய வங்கியில் நீங்கள் பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணணுன்னாலும் நீங்கள் இந்த நேரத்தில் இந்தியன் டைமிங்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த நேரத்தில் அந்த நபருக்கு நீங்கள் பணத்தை ஆன்லைனில் டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் கடன் தொகை எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அது பாதியாக குறைஞ்சிடும். செவ்வாய் ஹோரை அப்படிங்கிறது 1 to 2. அந்த 1 to 2 இந்த மையப்பகுதி வருவது அப்படிங்கிறது ஒரு வருடத்தில் ஒரு முறை வருவதே ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு அரிய வாய்ப்பு. ஒன்று செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் அடைக்கணும், அல்லது சனிக்கிழமையில் சனி ஹோரை அப்படிங்கிறது உங்களுடைய கடனை அடைப்பதற்கு மிகவும் உகந்த நேரமாக கருதப்படுது. அதுலேயும் இந்த மைத்ரேய முகூர்த்தம் இந்த நாளில் வந்திருப்பது நீங்கள் தவறவே விடாதீங்க. இன்னைக்கே இந்த பதிவை பார்த்த மறு நிமிடமே உங்கள் உரியவர்களுக்கு, உங்களுக்கு உரியவர்கள் நண்பர்களோ உறவினர்களோ அவர்களுக்கு இந்த பதிவை உடனடியாக நீங்கள் அனுப்புங்க. அவங்களும் பார்த்து பயனடையட்டும். ஏன்னா இந்த காலத்தில் நிறைய பேர் கஷ்டப்படுவது கடன் பிரச்சனையினால தான். இப்போ இந்த 1 to 2 இருக்குது இல்லை, நீங்கள் அதில் யாரெல்லாம் பூஜை ரூமுக்கு போக முடியுமோ அவங்கெல்லாம் வெற்றிலை தீபம் ஏற்றி முருகனை மனதார வழிபட்டு ஓம் சரவண பவ அப்படிங்கிற அந்த நாமத்தை உங்களால் எத்தனை முறை உச்சரிக்க முடியுமோ அத்தனை முறை உச்சரிச்சுட்டு செவ்வாய் பகவானையும் முருகக் கடவுளையும் ஒன்று சேர வேண்டிக்கிட்டு இந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளார நீங்கள் கவரில் பணம் எடுத்து வைங்க, நிச்சயமாக உங்களுடைய கடன் தீரும். இல்லை நாங்கள் வந்து வேறு மதத்தை சார்ந்தவர்கள், நாங்கள் அசைவம் சாப்பிடுவோம் அப்படின்னாலும் நீங்களும் இதை எடுத்து வைக்கலாம். உங்களுடைய கடவுளை வேண்டிக்கிட்டு நீங்கள் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் கவரில் பணம் எடுத்து வைங்க, நிச்சயமாக நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இரண்டாவது முக்கியமான மைத்ரேயி முகூர்த்தம் நாள் 23/8/2024 வெள்ளிக்கிழமை. நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9:21 மணி முதல் 11:08 மணி வரை இரவு. மேஷ லக்னத்திலையும் அஸ்வினி நட்சத்திரத்திலையும் இந்த மைத்ரேயி முகூர்த்தம் வந்து அமைகின்றது. இதோட மொத்த நிமிடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 107 நிமிடங்கள். இதில் மையப்பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9:56 மணி முதல் 10:31 மணி வரை நீடிக்கிறது. இப்போ நீங்கள் ஒவ்வொரு மாதத்துலேயும் ஒரு முகூர்த்தத்தில் பணம் எடுத்து வச்சாலே போதுமானது. இப்போ இந்த மாதத்தில் ஆகஸ்ட் மாதத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் முதல் முகூர்த்தம் 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீங்க. அந்த ஒரு முகூர்த்தத்தில் நீங்கள் பணம் எடுத்து வச்சிங்கன்னா இந்த மாதத்திற்கான உங்கள் வேலை முடிஞ்சிடும். இன்கேஸ் நீங்கள் அதை மறந்துட்டீங்க, தவற விட்டுட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த முகூர்த்தத்தை நீங்கள் இரண்டாவது வரக்கூடிய இந்த 23ஆம் தேதி நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. ஆனால் ரெண்டு முகூர்த்தத்தில் முதல் முகூர்த்தம் தான் ரொம்ப சூப்பரான முகூர்த்தம். அதனால் இதை வந்து யாருமே தவற விட்டுடாதீங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, நாங்கள் வந்து கவரில் தான் பணம் எடுத்து வைக்கணுமா, நேரடியாக கொடுக்கக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் நேரடியாக போய் கொடுப்பதும் ஆன்லைனில் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதும் தான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ஆப்ஷன்னு. ஆனால் தொகை அவ்வளோ பெரிய தொகை நம்மக்கிட்ட இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு 20 ரூபாயோ இல்லை 40 ரூபாயோ இல்லை 100 ரூபாயோ நீங்கள் அந்த கவரில் எடுத்து வச்சிங்கன்னா அந்த நேரத்தில் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய தொகை உங்களுடைய கடனை எவ்வளவு பெரிய தொகையாக இருந்தாலும் அதை அடைப்பதற்கான ஒரு சூழலை உருவாக்கும். எல்லார்கிட்டையும் பெரிய தொகை இருந்தால் தான் நம்ம போயிட்டு அடைக்க முடியும். 10 லட்சம் ரூபாய் கடனுக்கு நீங்கள் 50 ரூபா கொடுத்து கடன் அடைக்க முடியாது. உங்கள் கையில் ஒரு 50,000 75,000 இருந்தீங்கன்னா அந்த நேரடியாக பார்த்து கொடுக்கலாம். ஆனால் எல்லார்கிட்டையும் அந்த தொகை இருக்காது இல்லையா? அதனால தான் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணணும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி.